ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஏழு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இன்றைய வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் நூற்றி எழுபது ரூபாய்க்கும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் கூடி இருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு, ஒரு கிராமுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி எட்டாயிரம், ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூறு, ஒரு கிராமுக்கு இரநூத்தி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறநூறு, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.